வணக்கம் பாக்கியராஜ் சார். திரைக்கதை அமைக்கிறதுல உங்களை மிஞ்ச யாராலையும் முடியாது. ஜனங்களுக்கு கிளுகிழு போட்டுறதை உங்களை மிஞ்ச யாராலையும் முடியாது. அப்புறம் மாதிரியே நீங்கள் நடிச்சிருப்பீங்க. ஆனால் பயங்கரமாக எல்லா சேட்டையும் பண்ணி வச்சுருப்பீங்க. இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படம் கொடுப்பீங்க மொத்தத்தில். ருத்ரா படம் தவிர எனக்கு ருத்ரா படம் போய் உக்காந்த கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடணும்னு தோணிடுச்சு. அவ்வளோ மொக்கையாக போச்சு அந்த படம். மற்றபடி உங்களோட எல்லா படங்களும் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஜெயமோகனை திட்டுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது சார். ஏன்னா அவர் வேறு ஏரியா, நீங்கள் வேறு ஏரியா, சரிங்களா? கட்டவண்டி கதாநாயகி கதை, ஒரு நடிகை வந்து தன்னோட வாழ்க்கையோட அந்தரங்கத்தை புட்டு புட்டு வைக்கும்போது உங்களை பற்றியே சொல்லியிருந்தான். அந்த 7 நாட்கள் படத்தில் வந்து நீங்கள் இப்படியே இருந்தீங்களா, ஒரு மாதிரி சோகமாகவே இருந்தீங்களா. அந்த நடிகை வந்து அப்புறமாட்டி சோகமாகவே இருந்து அப்புறம் அந்த நடிகை சரி அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாலாம். இது நான் படித்தது சார், ஒரு புக்கில் வந்தது. அது நக்கீரனா இல்லை குமுதமா இல்லை எதுன்னு தெரிலங்க சார். ஏதோ இந்த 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 புத்தகத்துக்குள்ளே தான் சார் வந்துச்சுங்க சார். நீங்கள் தாங்க சார், அந்த 7 நாட்கள் தாங்க சார். அப்போ அம்பிகாவாக தான் சார் இருக்கும். அது மாதிரி தங்களுடைய திருவிளையாடல்கள் எப்படின்னு தெரியாது நமக்கு. கதை எந்த அளவுக்கு இருக்குதோ அது மாதிரி தானே தங்களுடைய ரசனையும் இருக்கும். ஜெயமோகன் சார் வந்து அவர் மனைவி தவிர அநேகமாக அவர் மனைவியே வந்து அவரோட வாசகி தான். அவர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உக்ரமான சித்தன் நம்ம ஜெயமோகன் சார் வந்து. அது ஒரு சித்தர். நான் அந்த இவரை சொல்கிற மாதிரி, விஜய் சேதுபதியை சொல்கிற மாதிரி அந்த சித்தருடைய சிந்தனைகள் அந்த சித்தருடைய சிந்தனைகள்லாம் என்னென்னா, யாருக்கு அடங்காத்தன்மை, நியாயம் கண்டிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது, ஆழமான பார்வை. அவங்களோட சேர்ந்து நம்மளால் பயணிக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களோட பார்வைகள். அதனால் ஜெயமோகனே நீங்கள் இப்போ ஏதாவது திட்டம் நினச்சா கூட முதல்ல அவர் யாருன்னு அவரை கொஞ்சம் கவனிங்க. அவர் பேசுகிறது, அவரோட எழுத்துக்கள் எல்லாத்தையும் கவனிங்க. அவர் எழுதின யானை டாக்டர் புத்தகத்தை வாங்கி படிங்க. யானை டாக்டர் புக்கு குட்டிக்கோண்டா இருக்கும். அறம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் ஒரு நிறையா குட்டி குட்டி கதையாக இருக்கும். யானை டாக்டர் மட்டும் குட்டியாக தனியாகவே கிடைக்கும். நீங்கள் ஃபோன்லேயே டவுன்லோடு கூட போட்டுக்கலாம் பிடிஎஃபாக. அந்த மாதிரி ஒரு நபர் என்ன ஏதுன்னு அவரை பற்றி தெரிஞ்சுட்டு அப்புறம் கண்டிங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், கழுவி ஊற்றுங்க, எல்லாம் பண்ணுங்கள். ரெண்டாவது, நீங்கள் வேறு அவர் வேறு, சரிங்களா? நீங்கள்லாம் வந்து அவரை பேசவே கூடாது. அந்த அவர் ஒரு சமூக சிந்தனையில் பேசிகிட்டு இருக்காரு. சிலர் வந்து தேவையில்லாமல் இதை வந்து மடைமாட்டி விடுறாங்க. இந்த இவர் இருக்கார்ல ஈசா யோகா, அவர்லாம் யானையெல்லாம் இது பண்ணார்லன்ட்டு அதை பற்றியே பேசக்கூடாது. இங்கே சாமானியன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் தப்பு. இப்போ என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக சாமானியனுக்கானது தான். நீ இந்த தப்பை பண்ணாதுன்னு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ நானும் பேச முடியாது. எல்லோரும் சேர்ந்து வேறு எவனே கை காட்டிகிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. இங்கே லட்சக்கணக்கில் சாமானிய மனுஷன் கோடிக்கணக்கில் இருக்கான். எவனோ ஒருத்தன் இப்போ இந்த என்ன சொல்கிறது, விஐபி குற்றவாளிகள் வந்து எண்ணிக்கையில் அதை அடங்கிடுவாங்க. ஆனால் நம்ம சாமானிய மக்களில் உள்ள குற்றவாளிகள் வந்து எண்ணிக்கையில் அடங்காதவங்க. அவங்க பண்ணுற தவறுகள் தவறுகள் கிடையாதா? அதை சுட்டி காட்டி தான் ஆகணும். ஒரு 10 பேர் பொறுக்கித்தனமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு 5 பேர் பொறுக்கித்தனமாக ஏனோ தானோன்னு பண்ணுறாங்க, காட்டை பக்கம் சுற்றுறாங்கன்னா அந்த யானைக்கு காலில் அந்த பீங்கான் குத்தி அந்த காலை அழுகி போய் புழு வச்சு கிடக்குமா. அந்த வைத்தியர், அந்த யானை டாக்டர், அவர் இறந்தப்போ கூட யாரும் கண்டுக்கலையாம். இப்போ தான் அதுக்கப்புறம் இந்த இவர் கதை எழுதி அப்படி கொஞ்சம் தெரிய வருது. அதனால் தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கண்டிக்க வேண்டாம். யூடியூப்பில் கண்டித்து வச்சுருக்கீங்களா உங்களோட யூடியூப்பில்? அதை இன்னொருத்தர் சுட்டு போட்டிருக்கானான்னு தெரியல எனக்கு. உங்கள் ஏரியா வேறு, ஜெயமோகன் ஏரியா வேறு. அந்த கோவத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊடால நுழையாதீங்க ப்ளீஸ்.